குழந்தை பாக்கி வேணுமா? தொழில் நடத்தணுமா? சிக்கல் நடக்கணுமா?
டக்குனு வாங்க. தள்ளி நின்று
சென்னை அடியா தாயி அங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தகுதிமான் இல்லையே. தொழிலுக்கும் சரி அந்த பூமிக்கும் சரி கூட வந்து நிக்கிறப்போ இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உத்தரவு போட்டாச்சாயா அமாவாசை இருந்து இங்க புடிச்ச மாதிரி பிடிச்சிருவோம் போ. இது சத்திய வாக்கு. இந்த பிடிச்சுக்கோ.
சென்னைக்கு
இந்தா சிலதை போட்டு குழப்பிட்டு நிக்கிற தாய் தகப்பனும் அமாவாசைக்குள்ள மாற்றம் தரம்போ போ வரம்போ.
போய் போய் தள்ளி நின்று பேசணும்.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இந்த இல்லையா? இல்ல மத்திரை தடுமாறி இனி கைக்கு வர வேண்டியது வரமாட்டேங்குதா? சோதனை போட்டு பாக்குது. இதுக்கு நல்ல படம் கொடுத்து தீராத குறையும் தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? தாயி நாலு பக்கம் அக்கடி கட்டை போட்டு நடுவால் நிறுத்தி வேடிக்கை பார்த்தாங்கப்பா. புரிஞ்சுதா? இதனால தான் உன்ற இல்லத்துக்குள்ள நிம்மதியும் இல்ல. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி குறை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்பதாம் நாள் அதிசயத்து காமிக்கிறவா. போ வரம்போ.
அப்படியே போயிட்டு தங்க. தள்ளி நின்று ரெண்டு பேரும் பேசணும் பாருங்க.
அடியா காரியம் கை கூட மாட்டேங்குதா? காரியம் தவுந்துட்டே போகுது. ஆயிரம் முயற்சி பண்ணாலும் முடியிற ஓரத்தில் நின்னு போயிடுது. இதை நல்லபடியா தடையில்லாத எனக்கு காரியத்தை முடிச்சு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் ஒண்ணு ஆபாஞ்ச சொல்றேன் இப்ப சொல்றேன் போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது. என்னை நம்பி வந்தாச்சுல்ல இந்த பாத்து கருப்ப நான் திசை காமிக்கிறேனாயா? அரமனை அமைதிரே நீயே கவலைப்பட்டு கிடக்குற. அது போக வருமான ரீதியா கொஞ்சம் பத்தாக்குறையா நிக்குதே உண்டா இல்லையா? சில குழப்பம் வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிற. அதுக்கும் விட கொடுத்துடலாமாயா? முதல்ல இதுக்கு காரியத்துக்கு கூட வர்ற தொழிலும் பெருக்கி போடலாம். கொண்டாடி தந்து திசையும் காமிச்சு இதே பட்டியல தலை ஜோடிக்கிற மாதிரி சோடிச்சு கொடுத்துறோம்.
போய் அப்படியே போயிட்டு தங்க. ஆ வாங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க. நீங்க கூட நில்லுங்க.
அடியா தாயி மொண்டிக்கட்டுல கிடக்குதே.
பேசு.
உண்டா இல்லையா? இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், காரியம் அத்தனை எல்லாம் சேதாரமாய் போய் நிக்குது. ஒண்ணு கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே, அநியாயம் நடக்குதாயா? உண்டா இல்லையா? இதுக்கு விட தெரியாம நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடற்கோல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு தாயி. இன்னைக்கு சோதனை போட்டு இன்னைக்கு உன்ற பட்டி ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா. இது நீயும் எத்தனையோ பக்கம் போய் முடிக்க முடியாத என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். விட போட்டு கைப்பற்றி போடலாம். இது சத்திய வாக்கு. கூடவே வந்து சாதிச்சு போடலாமா? இதை இது பத்திரம் வச்சுக்கோ, போ வரப்போ. என்னடியா மலையாட்ட குமரி வந்து நிக்கிறிய, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, சாணியர்னா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை கட்டக்கரிச்சு கச்சேரி வீதியில போயிடுது.
ஆமாம் சாமி, போட மாட்டேங்க சாமி. ஆமாம் சாமி, கிடைக்க மாட்டேங்க சாமி. ஆமாம் சாமி, கண்டிப்பாக
இல்லையா? இதை நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து எல்லாம் என் கையில கொண்டு வந்து ஒப்படைச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறியா?
சரி.
உண்டா இல்லையா? அது போக ஆதாய ரீதியா எத்தனையோ சோதனை நடக்குதே, முடிச்சிடலாம், ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.
கண்டிப்பாக சாமி.
உன்ற பட்டி இன்னைக்கு சோதனை போட்டு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகுது.
ஆமாம் சாமி,
எப்படி செய்தி வருதுன்னு பாரு.
சரி சார், போதும் சார்.
போதுமா?
போய்க்கு சாமி, தள்ளி நின்று
என்னடா அடியா கருப்ப கூட நிக்கிற தகுதிமா இல்ல, புரிஞ்சுதா? அப்படி இல்ல அப்படின்னா இந்நேரம் கொண்டு சேர்த்த வேண்டிய பக்கம் சேர்த்திருப்பாங்க, புரிஞ்சுதா? இன்னைக்கு பொன்னாலமா நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. உனக்கு உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற தாயி. இந்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ போச்சு சோறு செலவு பார்த்து உன்னை எப்படி நான் அழகு பார்த்தனோ அதே மாதிரி உன்ற குடும்பத்துக்கே அழகு பார்த்தறேன். போ போ வர்றேன் போ, புரிஞ்சுதாடா? கருப்ப கோட்டையில குறையோட வந்து நிக்குதே, என்ன இல்லையா தாயி?
சாமி பேசுங்க, பேசணும்.
உள்ளம் தடுமாறி இல்லமும் தடுமாறி பட்டியும் தடுமாறி இன்னைக்கு அத்தனை சுமை சேர்ந்து சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியாம வந்து நிக்குதப்பா, என்ன இல்லையா? ஒட்டி மகனே, அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதப்பா, அலங்கோலமா நிக்குது. ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு ஏமாந்து போச்சாயா. இதுக்கு விட கொடுத்து குறைய நீ கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சொல்றது புரிஞ்சுதா? நம்பி வந்துட்டீங்களா? அட போடலாம், நீயா கவலைப்பட்டு கிடக்குற, புரிஞ்சுதா தாயி? தடம் காமிச்சிரம்போ. இதை நீ போக்குவரத்துல பத்திரமா வச்சுக்கோ. இதா தாயி குட்டி, கருப்ப வேகத்துக்கு ஈடுபடுறோனே, புரியுதா? இங்க வா, சத்தி வாக்கு தப்பிக்கலாம் போ.
அப்படியே போய்க்கு சாமி, போய்க்குங்க. பதில் பேசுங்க. அப்படியே
என்ன காரியம் நடத்தணுமா? எல்லாமே தடுமாறி நிக்குது, இல்லமே பின்னம் மட்டும் நிக்குது. இது நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்துட்ட, முயற்சி அத்தனையுமே தோல்வியா நிக்குது. சவால் போடுது, சவாலுக்கு விட கொடுக்க முடியாம என்ற ரங்கங்கள்லாம் நீ தலை குனிஞ்சு என் பட்டியல வந்து நிக்குது. இல்லையா? ஒண்ணு. இரண்டாவது, வருமான ரீதியா கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறீங்க ஐயா, ஏமாந்த போல பொழைச்சிட்டீங்க இல்லையா? இதுக்கு நல்லதனம் போட்டு சேர்த்த வேண்டியதை சேர்த்தி கொடுக்க வேண்டியதை கொடுத்துடலாம்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு தரணுப்பா, ஒன்னும் பயப்பட என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட கும்பிட்டியா?
அவளே விடாத கும்பிடு. அவன் மேல கோபிச்சுட்டு நிக்கிறீங்களா? கோபிக்க கூடாது, புரியுதா? வேற நிக்கிற மாதிரி பொருந்துவா, கலங்க வேண்டாம், நான் முடிச்சு தரேனாயா. இதுல சில சூதெல்லாம் இருக்குது. அந்த சூது கத்தனைக்கு விட கொடுத்து உங்க வட்டியை தங்க வளர்த்து அலங்காரம் தகுதி மணி போதுமா? இதுக்கு விட எப்படி தர்றேன்னு பாருதாயி, அதுந்து போயிடும் வந்து, புரியுதா? கருப்பனுடைய தீர்ப்பு எப்படி இருக்குதுன்னு நீயே பாத்துக்கோ, புரிஞ்சுதா? உன்ற பக்கம் வந்துருவேன். பதினோராவது நாள் அதிர்வாட்டு நாட்டி காமிக்கிறப்போ இதை போக்குவரத்துல வச்சுக்கணும். வாதாயி இந்த அடியா பேசவே தெரியாத முடிக்கிறியே, நான் காமிக்கிறப்போ.
அப்படியே போயிட்டு தாங்க அந்த தலை நின்று பதில் பேசுங்க.
தாயி சேதாரமாய் நிக்குதே உண்டல்லையா தாயி? இந்த சேதாரத்தை கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியன்ற தங்கா, எத்தனை சவால் பாத்தியா தாயி? தாயி ராத்திரி பகலுமே அண்ணன் தண்ணி இறக்காம தூக்கம் வராம பட்டி அத்தனையும் இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி என் பட்டியல வந்து இன்னைக்கு திசையத்து நிக்குதாயா. இதுக்கு ஒரு நல்லபடியா திசை காமிச்சு என்ற பட்டியை வாழ வச்சு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? தாயி இன்னைக்கு சூது போட்டாங்க ஆயா, புரியுதா புரியலையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து நிக்கிற நான் இருக்கிற தகுதி மண்ணில் இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடி நடி தரனாயா. இது சத்திய வாக்கு. எங்க சூடு போடணும் யாருக்கு பாடம் கப்பிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். கைப்பற்றி போடலாம், போதுமா? மரபொருளை புரிஞ்சுதா புரியலையா? ஓதை வரம்போ
அப்படியே போயிட்டு சாமி பதில் பேச வேண்டாம்.
இந்த அக்னி குமார மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே, எந்த முகம் போனாலும் அத்தனை முகம் தோல்வியா நிக்குது, ஜெயிக்கவே முடியல, காரியத்தையும் கைப்பற்ற முடியல, ஏமாந்த போல பொழைக்குது. உஷாரா நின்றுட்டு அவங்க ஏழை பேசுறாங்க, மரபெல்லாம் பேசிட்டாரு, இது உனக்கு எனக்கு மட்டும் தெரியுற மாதிரி. இதுல இருந்து தப்பிக்க முடியாம முழிச்சிட்டு நிக்கிறியாயா? ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, ஆணை பிடிக்கிறேன் பூனை பிடிக்கிறேங்கிறாங்க, ஆனா அந்த காரியம் சாதிக்க முடியல, ஏமாந்த போல பொழைச்சு நிக்குது. இதுக்கு விட நீ தான் கொடுக்கணுமாப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்தா இல்லையா தாயி, நான் இருக்கிற தகுதி இல்ல, பாடம் கப்புச்சு படிப்பனையும் கப்புச்சு கையில் கொண்டு ஒப்படைக்கிறேன்னாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா தாயி? தகுதி இல்ல. பச்சை வேட்டிக்காரனு கும்பிட்டியா? நானும் அவனும் வந்து உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லுவோம், புரியுதா?
சரிங்க சார்.
என்ற அடியா வருவா, என்ன அவனு வந்து ஒரு ரகசியம் சொல்லுவான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த ரகசிய பிரகாரம் நடத்தாயா கருப்பன் கூட வந்து நின்னு விளஞ்சூடு போட்டு கொண்டு வந்து ஒப்படைக்கிறப்போம், போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க. சரி சரிங்க.
இன்னையோட இந்த நிமிஷத்தோட இந்த பிரச்சனை எங்கிட்ட விட்டுரு, நிம்மதியை போய் பொழப்பாரு, பாத்துக்கிறீங்க வா, சத்திய வாக்கு போவாங்க.
சரிங்க.
தள்ளி நின்று பேசாம
தாயி கருப்பங்கோட்டையில சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறிய, உண்டா இல்லையா தாயி? ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது, வருமானமும் வந்து சேர மாட்டேங்குது, தொழிலும் ஸ்தம்பிச்சு போச்சு, அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு சேதாரம் பண்ணி நிக்குது. இந்த சேதாரத்துக்கு ஒரு விட கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? கட்டில போட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா தாயி? நீயும் ஆயிரம் பிரச்சனைக்கு போய் பார்த்துட்டு ஒரு பிரச்சனையும் முடிய மாட்டேங்குது. கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுது.
படிப்படியா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறாயா. தகுதிமா இன்னும் சில ரகசியமெல்லாம் இருக்குது, அது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு கொடுத்துறேன்னு போதுமா? தங்கத்துக்கு தங்கத்தடம் போட்டு கொடுத்துறேனாயா? போதாயா? அங்கிருந்து மீட்டு தரேன் போதுமா? முழு நம்பிக்கையோட என்னை கையேந்தி கும்பிட்டுட்டு அப்படின்ட்டா என்ற அடியான் இன்னைக்கு என்ற அடியா இன்னைக்கு வெடிஞ்சு வெடியாத நேரம் உன்னோட சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொல்லுவான் ஆயா. அதே மாதிரி ஒரு பொருளையும் வச்சுட்டு வருவான். புரியுதா? அதை எடுத்து பூசை பண்ணி என்ன உன்ற கண்ணுக்கு தெரியும். பூசை பண்ணி அவன் சொன்ன ரகசிய பிரகாரம் நடா பதிமூணு நாள் தங்கத்தாயம் போட்டு கொடுத்துரும். போ போகிறோம்
எந்திரிச்சுங்க சாமி. போய் போய் பேசுங்கப்பா,
அடியா. எங்க போய் விட கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? கைவிட்டு போனது இன்னைக்கு கை கொண்டு சேருமா சேராதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? சேர்த்திடலாமப்பா, அதெல்லாம் ஒண்ணும் சேதாரம் இல்லாம தான் இருக்குது. தேவையில்லை கூடா நட்பு கேடா முடியுதப்பா. புரியுதா புரியலையா? முழு மனசோட நம்பி நின்னு அந்த தங்கத்துக்கு தடை போட்டு கொடுத்துறனப்பா. உன்னோட ஆண் வாரிசுக்கு கேட்கிற இல்லையா? தங்கத்துக்கும் விட கொடுத்துட்றேன், உனக்கும் விட கொடுத்துறேன். வா கிட்டவா
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முடிச்சு கொடுத்துறனப்பா, கவலைப்பட வேண்டாம். போதுமா? ம்
ஆ போய்க்குங்கப்பா. ஆமாம் வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா.
தாயி கருப்பங்கோட்டையில் வந்து உத்தரவு கேட்டு நிக்கிறியா?
அப்படி அப்படி
தாம்சமாவே போய்கிட்டு இருக்குது. இதுக்கு நல்ல தடம் போட்டு எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? தாயி ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இதெல்லாம் அது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா தங்கத்தடம் போட்டு முடிச்சு கொடுக்கணும் கம்முன்னு. புரியுதா? இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ போச்சு உனக்கு சோடி அழகு பார்த்து இதே வட்டியில் நிறுத்தி காமிக்கிறனாயா. போதுமா? அது போக கொஞ்சம் ஆதாய விஷயத்துல எல்லாம் ஏமாந்து நிக்குது, அதுக்கும் விட கொடுத்துறனாயா, தொழிலையும் பெருக்கி கொடுத்துறேன். போதுமா? இந்த அப்படியே நான் சொன்ன கடுவுக்கு வந்து நில்லு. போ வரப்போ.
போய் சாமி. அண்ணா போதுங்க, தள்ளி நின்று பேசுங்க.
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி உன்ற பட்டி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதாயா நல்லியா?
சரி சரி
அது போக ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியா போய் நிக்குது. அந்த தோல்வியிலிருந்து வெற்றி பண்ணி அதை கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. மொத்தத்தில் சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. புரியுதா? இன்னும் சில விடையில தர வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வேண்டாம், உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனையுமே தங்கத்தாயம் போட்டு உனக்கு தடம் போட்டு கொடுத்துருந்தாயா. பதினோராவது நாள் ஒரு தசை காமிப்பேன், அது பிரகாரம் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
போய் போய் சாமி. தள்ளி நின்று பதில் பேசுங்க.
என்னடா கைக்கே அடங்க மாட்டேங்குதே.
ஏதாயி கைக்கே அடங்காம இன்னைக்கு பட்டி அத்தனை நீ கட்டத்தை கச்சேரி வீதியில போகுதாயா?
பேசுங்கம்மா.
உண்டா இல்லையா தாயி? நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணி தடுத்து பார்க்கிற தடுப்புக்கு நிக்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா தாயி? தாயி அது எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம வாழ வச்சு என் பட்டியல ஒப்படைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? பயப்படாத தாயி, எல்லாம் சூது நடக்குதாயா. அந்த சூதுலையுமே இன்னைக்கு ஏமாந்த பொழப்புலையுமே தங்கம் தகரமாய் நிக்குதாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அந்த தகரத்தை தங்கமாக்கி உன் பட்டியல ஒப்படைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. பயப்பட வேண்டாம். எதிரி அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டுடலாம் கம்முன்னு, புரிஞ்சுதா? நீ இதுக்கா போய் ஓரியாட்டம் துடியாட்டம் போட்டுட்டு இருக்க வேண்டாம். நீ எப்பவும் போல அமைதியாவே நில்லு. நடிக்கிறது நான், புரிஞ்சுதா? அம்மாவாசம் முடியறதுக்குள்ள ஒரு மாற்றம். அம்மாவாசம் முடிஞ்சோன்னு பாரு தாயி, பயப்பட வேண்டாம். சத்திய வாக்கு கைவிட்டு போகாது, சேதாரம் ஆகாது. அதுக்கப்புறம் குடும்ப வீட்டுக்கு மத்த வீட்டுக்கு வந்துடுறேன், போதுமா? என்ன அடியா பூமி கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, பெருசும் கொஞ்சம் முடையா கிடக்குது, இதுக்கு என்ன பண்றது, பூமிக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்பா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறியா?
பேசுங்க.
சோதனை தான் போட்டேன், சோதனை ஜெயிச்சுதான் வந்து நிக்கிறேன், புரியுதா? உன்னை நான் சோதனை தானப்ப போட்டேன், அந்த சோதனை நீ ஜெயிப்பியா தோத்துருவியா அப்படின்னு சொல்லி போட்ட சோதனையில ஜெயிச்சு வந்து நிக்குது. கலங்க வேண்டாம். இந்த அமாவாசை முடிஞ்சோன்னா பிறந்தவளையும் கொண்டு வந்து மண்டியில வச்சு உன்ற வட்டியிலும் கைப்பற்றி சொத்தையுமே நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்தாரு, போதுமா? இது சத்திய வாக்கு. போற பெருசு போறதுக்குள்ள முடிச்சு போடலாமா? ம் கடன் கொடுத்துதான் வாங்க முடியாம நிக்குது பொண்ணா. இன்னைக்கு இங்கே வந்து இத்தனை நேரம் நிக்கிறனேன்னு பேசிட்டு நிக்கிறா. அடியா என்ன ஜமாளிக்க முடியலையா? இல்லத்துல காரியம் அத்தனை இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்கிறிய. தொழில் ரீதியாலும் சரி, வருமான ரீதியாலும் சரி, குடும்ப ரீதியாலும் சரி, உடலையா மொத்தத்துல என்ற ரங்க உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. எத்தனை தடவை தோல்வி சந்திக்கிறது, இதுலயாவது எனக்கு ஜெயிக்க வச்சு அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அரண்மனை அமைச்சு போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? அதெல்லாம் நீ ஒண்ணும் பைத்திட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? இன்னைக்கு ஆயிரம் ஏழு எடுத்தா சரி, ஒன்றரை முதல் ஏட்டுக்கு வர்றப்போ போதுமா? இன்னைக்கே ஒரு உத்தரவு போடுறப்போ இன்னொரு கருப்பு கிட்ட போனியா?
போ போனது குலதெய்வம்.
ம் ம் அவன் தான் இங்க அனுப்பிச்சுக்கிறான், சரியா? விடாத கும்பிடு, முத்து தடை போட்டு முறையா முடிச்சு கொடுத்தாரு.
போயிட்டு வாங்க.
என்னடா கடனை கொடுத்துட்டு ஊடு ஊடா நடக்கிற, எங்கெங்கேயோ நடக்கிற, நடக்க முடியல.
ஆமாங்கப்பா,
இங்கேயும் அப்பா என்ன நிக்க முடியாது, இத்தனை நேரம் நிக்க வச்சு வேடிக்கை பாக்குற அப்படியே அப்படின்னு அங்கலா போட்டுட்டு கிடக்குறியா தாயி? ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு அத்தனையும் கைவிட்டு போட்டு வந்து நிக்குது.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
என்ற தங்கத்துக்கு இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது முடிச்சிட்டு நிக்கிறியா தாய்?
ஆமாங்கப்பா.
தீபாவளிக்குள்ள கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தாயா, கொஞ்சம் முயற்சி பண்ணு.
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
அதே மாதிரி குடும்ப ரீதியா உன்ற பெத்த தங்கத்துக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
ஆனா நீ நினைக்கிற மாதிரி அவன் நினைக்க மாட்டேங்கிறானே.
அதானுங்கப்பா.
என்ன இருந்தாலே ம் இல்லையா?
ஆமாங்கப்பா.
கவலைப்படாத தாயி, என்ற ரங்கத்துக்கு தடுமாறாம விட தரேன்.
ஆமாங்கப்பா.
போ, போதுமா?
சரிங்கப்பா, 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 சரிங்க, சரி.
ஆதாயத்தையும் கொடுத்துட்றேன், அவனையும் கொண்டு வந்து பட்டியல சேர்த்தி பேர் வாங்கி தந்துடுற நாயா. உனக்கு உடம்பு ரீதியா சில தொந்தரவெல்லாம் இருந்துட்டு இருக்குது.
ஆமாங்கப்பா.
அமாவாசை அன்னைக்கு என்ற தீர்த்தத்தை எடுத்து தொலைச்சுக்கோ, அதோட தீர்த்து கொடுத்துறேன் நாயா.
சரிங்கப்பா, சரிங்க.
போதுமா? ம் சொல்றா கோயம்புத்தூர் அடியா தாயி அடியா குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறான்னு போன இடத்துல சொன்ன புரிஞ்சுதா?
போய்க்குங்கக்கா. பேச பேச
ஆகா, இன்னைக்கு மரபொருளா சொல்றேன். தொழில் ரீதியா இன்னைக்கு சிந்தாமனை போட்டு இப்ப நிக்குது. வருமானம் ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குது. தெண்டமாகிறதுக்கு காரணம் இவ கூடா நட்பு கேடா முடியுது. உடைச்சு பேசிட்டா உடைச்சு பேசிட்டா அவமானமா தெரியுது இல்ல? அப்புறம் மரபொருளை சொல்ல சரின்னு சொல்லணும்ல. அடியா இந்த பழக்கத்திலிருந்து என்னை மீட்டு கொடுத்து என்ற குடும்பத்தை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம்டா. நான் இருக்கிற தகுதி மலையில இந்த பாலத்து கருப்பு என்னை முழு முழுச்சோட நம்பி நிக்கணும். நம்பி நின்னுட்ட அப்படின்னா இந்த பழக்கத்துல இருந்து மீட்டு கொடுத்து இந்த வட்டி நிறைய வச்சு வருமானத்தை அள்ளி கொடுக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா. போதுமா? காப்பாத்தர்றேன்னு சொல்லிட்டு பால் பொங்குற மாதிரி பொங்க வைக்கிறேன். இதை இங்கேயே மென்னு தின்னு முழுங்கிரு. கோபுரம் போ.
ஆ அப்படியே போய்க்கு சாமி. அக்கா வாங்க.
உன்னால கொஞ்சம் உஷாரா பார்த்தா
பேச
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஒவ்வொரு கணிக்கும் ஒவ்வொரு வரம் உண்டா இல்லையா தாயி?
பேச
பூமி பிரச்சனை ஒண்ணு, கூட பிறந்த பிரச்சனை ஒண்ணு, பொன்னாளுடைய படிப்பு பிரச்சனை ஒண்ணு, அடியான் பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வைக்கிறேன். போதுமா? அதுக்கு தான் மெயினா கேட்க வந்தேன். உண்டா இல்லையா? முத்துப்புள்ளி இப்ப வைக்கிறனாயா அன்சொல்லாம என்ன ஓ அதே முயற்சி முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தா பத்திரமா வச்சுக்கா. ஒன்னால் நல்லா வச்சுக்கோணும்.
சரிங்க.
ம் போகணும்.
அப்படியே நேரம் போய் நேரம் போய்க்குங்க. ஆ பாப்பா பேச
மாலை உதிருதுரா.
கட் பண்றதா?
பேச
இந்த மாலையை ஒப்படைக்கிறேன் உனக்கு. சேதராம என்ன சேதாரம் இல்லாம பட்டி கொண்டு சேர்த்துறனாயா. இது சத்திய பாக்கு. ஜோடி கலசமும் இந்த பட்டியல் நிறுத்தி போடலாம். அது போல சில நிறகுறையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் மற்றதை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி கோபத்தை காமிக்க கூடாது, என்ன பழசையே நினைச்சிட்டு நிக்க கூடாது, இறங்கி போகணும். அங்கேயே இறங்க வைக்கிறனாயா இந்த பாலத்து கருப்பை. போதுமா? ம் போ வரணும்.
அப்படியே போய் முன்னாடி போய் போய்.